உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். வெளியூர் செல்லும் நிலை உண்டாகும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். சகோதரர்களால் நன்மை உண்டாகும். புதன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். கல்வி நிலை சிறப்படையும். குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். குழந்தைகளின் விஷயங்களில் கவனம் தேவை. சூரியன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். முகத்தில் வசீகரம் அதிகரிக்கும். சனி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். உடல் உழைப்பு அதிகரிக்கும். ராகு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். உல்லாச பயணம் செல்வீர்கள். கேது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். மனதில் இருக்கும் ஆசைகள் நிறைவேறும். 4/7/2017 அன்று இரவு 10:42 மணி முதல் 7/7/2017 அன்று பகல் 11:21 மணி வரை சந்திராஷ்டமம். எல்லா விஷயங்களிலும் கவனம் தேவை. எல்லோருடனும் உஷாராக இருக்கவும். உங்களுக்கு சம்பந்தமில்லாத தேவையற்ற விஷயங்களில் தலையிட வேண்டாம். யாரிடம் விதண்டாவாதம் செய்ய வேண்டாம். ஆலய வழிபாடு மன நிம்மதியை தரும்.